எல்லாருக்கும் வணக்கம். மகளிர் உரிமை தொகை திட்டம் பத்தி இப்போ நிறைய செய்திகள் வந்துட்டு இருக்கு இல்லையா? அதுல எது உண்மை, என்னென்ன அப்டேட்ஸ் வந்திருக்கு, ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா அதை எப்படி சரி செய்யறதுன்னு எல்லாத்தையும் பத்தி தான் இந்த முழுமையான விளக்கத்துல நம்ம பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, நாம இன்னைக்கு என்னென்ன விஷயங்களை வரிசையா பார்க்க போறோம்னா, முதல்ல எல்லாரும் கேட்கிற கேள்வி, உதவித்தொகை உயரப்போகுதா? அடுத்து இப்போதைக்கு இந்த திட்டம் எந்த நிலையில இருக்கு? ஒருவேளை உங்க விண்ணப்பம் ரிஜெக்ட் ஆயிருந்தா எப்படி அப்பீல் பண்றது? பணம் அக்கவுண்ட்டுக்கு வரலன்னா என்ன செய்யணும்? கடைசியா இந்த திட்டத்தோட எதிர்காலம் என்ன? இப்படி எல்லாத்தையும் ஒன்னொன்னா தெளிவா பார்க்கலாம்.
சரி, முத கேள்விக்கே நேரா போயிடலாம். இப்போ சோசியல் மீடியாவில இருந்து டீ கடை வரைக்கும் எல்லா இடத்துலயும் பேசப்படுற ஒரு விஷயம் இதுதான்.
இப்போ எல்லார் மனசுலயும் இருக்கிற ஒரே கேள்வி இதுதான், மாசம் கிடைக்கிற இந்த ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா மாறப்போகுதா இல்லையா? பாருங்க, இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விஷயம் நிறைய பேசப்படுது, அது உண்மைதான். ஆனா ஒரு விஷயத்தை நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். இது அரசாங்கத்துக்கிட்ட இருந்து வந்த ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு கிடையாது. இப்போதைக்கு இது அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுற ஒரு தகவல் தான்.
ஆனா இதுக்கு ஒரு வலுவான காரணம் இருக்கு. ஏன்னா முதலமைச்சரே ஒரு பொது நிகழ்ச்சியில பேசும்போது எதிர்காலத்துல மகளிர் உரிமை தொகை கண்டிப்பா உயர்த்தப்படும்னு சொல்லியிருக்காரு. அதனாலதான் இந்த எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு.
சரி, அந்த தொகை உயர்வு விஷயம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போதைக்கு இந்த திட்டம் எந்த நிலையில இருக்கு, எப்படி செயல்பட்டு இருக்குன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
இது எவ்வளோ பெரிய திட்டம்னு பாருங்களேன். தமிழ்நாட்டுல மட்டும் இப்போ ஒரு கோடியே முப்பது லட்சம் பெண்கள், அதாவது ஒன் பாயிண்ட் த்ரீ கோடி பேர் ஒவ்வொரு மாசமும் இந்த உரிமை தொகையை வாங்கிட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இது எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு.
ஒரு சின்ன ரீகேப் மாதிரி சொல்லணும்னா, இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொடங்கப்பட்டது. தகுதியான குடும்ப தலைவிகளுக்கு மாசா மாசம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை நேரடியா அவங்க பேங்க் அக்கவுண்ட்டுக்கே அனுப்புறது தான் இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம்.
இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். ஒருவேளை நீங்க அப்ளை பண்ணி உங்க அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிருந்தா அடுத்து என்ன செய்யணும்? கவலைப்படாதீங்க, அதுக்கு ஒரு வழி இருக்கு. முதல்ல உங்க அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆனா உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும். அதுல சும்மா ரிஜெக்ட்னு மட்டும் இல்லாம ஏன் ரிஜெக்ட் ஆச்சுன்ற காரணத்தையும் சொல்லியிருப்பாங்க. அந்த எஸ்எம்எஸ் வந்த தேதியிலிருந்து கரெக்டா முப்பது நாள், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, முப்பது நாள், அதுக்குள்ள நீங்க அப்பீல் பண்ணணும்.
அப்பீல் பண்றது ரொம்ப சிம்பிளான வழிமுறை தான். ஸ்டெப் ஒன், அந்த முப்பது நாளைக்குள்ள பக்கத்துல இருக்கிற இ-சேவை மையத்துக்கோ இல்ல தாலுகா ஆபீஸுக்கோ போங்க. ஸ்டெப் டூ, உங்க அப்பீல் ஃபார்ம் கூட தேவையான எல்லா டாக்குமெண்ட்ஸையும் சேர்த்து சப்மிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஸ்டெப் த்ரீ, ஆபீசர்ஸ் உங்க வீட்டுக்கே வந்து நேரடி விசாரணை நடத்துவாங்க. கடைசியா ஸ்டெப் ஃபோர், உங்க அப்பீல் ஏத்துக்கிட்டாங்களா இல்லையான்னு உங்களுக்கு மறுபடியும் எஸ்எம்எஸ் மூலியமா தகவல் வந்துரும்.
சரி, அப்பீல் பண்ண போகும்போது கையில சில முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் வச்சுக்கிறது நல்லது. ஒரு செக்லிஸ்ட் மாதிரி சொல்றேன், பாத்துக்கோங்க. உங்க வருமான சான்றிதழ், வசிப்பிடச் சான்று, உங்க bank passbook copy, current bill, இது மாதிரி உங்க தகுதியை நிரூபிக்கிற எந்த டாக்குமெண்டா இருந்தாலும் எடுத்துட்டு போங்க.
அடுத்ததா இன்னொரு முக்கியமான பிரச்சனை, செலக்ட் ஆகிட்டதா மெசேஜ் வந்துருச்சு, ஆனா அக்கவுண்ட்டுக்கு இன்னும் பணம் வரல. இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன செய்யணும்? வாங்க பார்க்கலாம்.
முதல்ல நீங்க செய்ய வேண்டியது, உங்க மொபைலுக்கு இந்த மாதிரி ஒரு எஸ்எம்எஸ் வந்திருக்கான்னு செக் பண்ணுங்க. அன்பு சகோதரியேன்னு ஆரம்பிச்சு, நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள் அப்படின்னு முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து வந்த மெசேஜ். இதுதான் உங்களுக்கான முதல் கன்ஃபர்மேஷன்.
இந்த எஸ்எம்எஸ் வந்தும் உங்களுக்கு பணம் வரலேனா உடனே டென்ஷன் ஆகாதீங்க. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இதுக்கு காரணம் உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கிற ஒரு சின்ன இணைப்பு பிரச்சனை தான்.
இங்க தான் நிறைய பேர் கொஞ்சம் குழம்புறாங்க. உங்க பேங்க் அக்கவுண்ட்ல ஆதார் இணைக்கிறதுங்கிறது வேற, என்பிசிஐ இணைப்புங்கிறது வேற. சிம்பிளா சொல்லணும்னா, கவர்மெண்ட் கிட்ட இருந்து வர பணம் எந்த அக்கவுண்ட்டுக்கு வரணும்னு நாம சொல்றது தான் இந்த என்பிசிஐ இணைப்பு. உங்களுக்கு நாலு பேங்க்ல அக்கவுண்ட் இருக்கலாம். ஆனா இந்த உரிமை தொகை வர்றதுக்குன்னு ஒரு அக்கவுண்ட்டை பிரைமரியா செட் பண்ணணும். இது சரியா இருக்கான்னு உங்க பேங்க்ல ஒரு தடவை கேட்டு செக் பண்ணிக்கோங்க. பிரச்சனை சரியாயிடும்.
சரி, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இப்போ கடைசி பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த திட்டத்தோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது? அடுத்து என்னென்ன மாற்றங்கள் வரலாம்?
நம்ம முதல்ல பேசின மாதிரி இந்த உதவித்தொகையை பதினஞ்சாயிரம் ரூபாயாக உயர்த்துவது வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல ஒரு மிக முக்கியமான தேர்தல் வாக்குறுதியா அறிவிக்கப்படலாம்னு அரசியல் வட்டாரங்கள்ல ரொம்பவே பரவலா பேசப்படுது.
ஒருவேளை இந்த தொகை உயர்த்தப்பட்டா, அதுல முதற்கட்டமா மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை வச்சிருக்கிற குடும்பங்களுக்கும் மாற்றுத்திறனாளிகள் இருக்கிற குடும்பங்களுக்கும் முன்னுரிமை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. அப்போ இந்த திட்டத்தோட பயணத்தை ஒரு டைம் லைன்ல சுருக்கமா பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. இப்போ நாம இருக்கிற இந்த நேரத்துல தொகையை உயர்த்துவதை பத்தின விவாதங்கள் நடந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல இது ஒரு பெரிய அறிவிப்பா வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
கடைசியா ஒரு கேள்வியோட முடிக்கலாம். இந்த மாதிரி ஒரு திட்டம் வெறும் பண உதவியா மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல இருக்கிற பெண்களோட பொருளாதாரத்தை இன்னும் வலுவாக்க, அவங்களுக்கு ஒரு நிரந்தரமான மேம்பாட்டை கொடுக்க இது இன்னும் எப்படியெல்லாம் சிறப்பாக செயல்படலாம்? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?